ipl 2025 T20 cricket தொடருக்கான வீரர்கள் ஏலம் சவுதி அரேபியாவில் 2 நாட்கள் நடைபெற்று முடிந்தது. அந்த ஏலத்தில் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிகபட்சமாக 26.75 கோடிக்கு பஞ்சாப் அணியால் வாங்கப்பட்டார். அடுத்த சில நிமிடங்களில் 27 கோடி என்ற பிரமாண்ட தொகைக்கு rishabhpant Lucknow அணிக்காக வாங்கப்பட்டது ரசிகர்களை ஆச்சரியப்பட வைத்தது. அதன் நோக்கத்திலேயே IPL வரலாற்றில் நேரடி ஏலத்தில் அதிக தொகைக்கு வாங்கப்பட்ட வீரர் என்ற சாதனையும் அவர் படைத்தார். வளர்ந்து வரும் நம்பிக்கை நட்சத்திர வீரரான rishabhpant சமீப காலங்களில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் dhoniயை மிஞ்சும் அளவுக்கு அசத்தி வருகிறார். அதே போல T20 கிரிக்கெட்டிலும் ஓரளவு நன்றாக விளையாடும் அவரை கேப்டனாக நியமிக்கும் நோக்கத்தில் லக்னோ இவ்வளவு தொகைக்கு வாங்கியிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 2008ஆம் ஆண்டு CSK அணிக்காக வாங்கப்பட்ட ஜாம்பவான் MS dhoniயின் சாதனையை அவரால் முறியடிக்க முடியவில்லை என்றே சொல்லலாம். அதாவது வரலாற்றில் முதல் IPL ஏலத்தில் CSK அணி MS dhoniயை 1.5 மில்லியன் டாலர்களுக்கு வாங்கியது. அது இந்திய ரூபாயில் சராசரியாக 20 கோடி மதிப்பாகும். மேலும் 2008 IPL ஏலத்தில் அனைத்து அணிகளுக்கும் அதிகபட்சமாக 5 மில்லியன் டாலர்கள் மட்டுமே வீரர்களை வாங்குவதற்காக BCCI ஒதுக்கிய அதிக பட்ஜெட் தொகையாகும். ஆனால் தற்போது ஒவ்வொரு IPL அணிகளும் வீரர்களை வாங்குவதற்கு அதிகபட்சமாக 120 கோடிகளை பயன்படுத்த BCCI அனுமதித்துள்ளது. அதன்படி 2008 IPL தொடரில் CSK தங்களுடைய மொத்த தொகையில் 30% dhoni எனும் வீரரை வாங்குவதற்காக மட்டுமே செலவழித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது rishabhpantஐ வாங்குவதற்கு லக்னோ அணி தங்களுடைய மொத்த தொகையில் 22.30% மட்டுமே செலவழித்துள்ளது. ஒருவேளை அந்த அணி மொத்த தொகையில் dhoniயை வாங்குவதற்கு போலவே 30% செலவழித்திருந்தால் rishabhpant 36 கோடிகளை சம்பளமாக பெற்றிருப்பார். அப்படி பார்க்கும் போது 2008லேயே dhoni 36 கோடிக்கு சமமான சம்பளத்தை பெற்றுள்ளார். மேலும் 27 கோடிக்கு வாங்கப்பட்டாலும் சதவீதத்தின் அடிப்படையில் dhoniயின் சம்பளத்தை rishabhpant தாண்ட முடியவில்லை என்றே சொல்லலாம். சொல்லப்போனால் dhoniக்கு அடுத்தபடியாக IPL வரலாற்றில் 2011 2015 சீசனில் கௌதம் கம்பீர் யுவராஜ் சிங்கை வாங்குவதற்கு கொல்கத்தா, டெல்லி தங்களது மொத்த தொகையில் தலா 26.7% செலவிட்டார்கள். இந்த நிலையில்தான் IPL ஏலம் வரலாற்றில் அதிக தொகைக்கு அனைத்து அணிகளாலும் போட்டி போட்ட ஒரே வீரர் என்ற பெருமை dhoniக்கு கிடைத்துள்ளது. dhoniயின் இந்த அசைக்க முடியாத சாதனையை தற்போது நடந்த IPL ஏலத்தில் யாரும் முறியடிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, IPL வரலாற்றில் dhoniயின் இந்த சாதனை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.